அன்பு நெய்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் அனு தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்களை பொறுத்தவரைக்கும் தாமட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க இப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட நம்முடைய சிம்மம் ராசிக்காரர்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க என்னம்மா நீங்கள் வேறு எப்படி இருக்கீங்கன்னு வேற எங்களை பார்த்து கேட்குறீங்க இருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா கூட பரவாயில்ல நாங்கள் இருக்கிறதே பெரிய விஷயமாக தான் இருக்கு எங்கள் வாழ்க்கையில் துன்பம் மட்டும்தான்மா நினைச்சிருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க நிச்சயமாக இனி வரக்கூடிய கா காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் பெற உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க உ குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே உங்களை தேடி வர பழைய புராண கதைகளின்படி தேவர்களுக்கும் ஆசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் ஆசுரர்களின் அகந்தையை அழிக்கிறதுக்கு சிவபெருமான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தாருங்க சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறது மாதிரி சிம்மம் ராசிக்காரங்க தைரியம் கீர்த்தி புகழ் உடையவங்களா இருப்பாங்க கால புருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி தாங்க நம்மளோட சிம்மம் ராசி நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவங்களா இவங்க இருக்காங்க கசியப முனிவரின் மனைவி அதிதி தேவர்களுக்காக தவம் செய்து சூரிய பகவானை மகனாக பெற்றெடுத்தாங்க சூரிய ஒளியின் தெய்வமாக நம்மளோட சிம்மம் கருதப்படுறாங்க ரா பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் கொண்டவங்களா இவங்க இந்த உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சிங்கத்தை போல கர்ஜிக்க கூடியவங்க பிறப்பிலேயே தனித்துவமான தன்மை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க தைரியம் இவங்களுடைய மிகப்பெரிய பலங்க எந்த பிரச்சனையையும் பார்த்து மோதி அதை முடித்து காட்டும் திறன் இவங்க கிட்ட இருக்கு இவங்கள எளிதில் யாராலையும் தகர்க்க முடியாதுங்க இவங்களுக்கு இயல்பாகவே போர் புகழ் கீர்த்தி அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும் மன உறுதி இவங்களுக்கு அதிகமாக இருக்குது ஒரு விஷயத்தில் முடிவு செஞ்சுட்ட அதை முடிக்கும் வரை இவங்க விடமாட்டாங்க ஆனா இவர்களிடம் பொறுமை குறைவாதாங்க இருக்கும் சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க கோபப்படுவாங்க ஈகோ அதிகம் இவங்க கிட்ட இருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற கூடிய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துடும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோடு நெளிவு சுழிவுகள் இவங்களுக்கு துளி கூட தெரியாதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாங்க பணம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க செல்வாக்கு உயரப்போகுது குழந்தைகளால் மன நிம்மதி உண்டாக போகுது கணவன் மனைவி இடையே சண்டை வராமல் ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போகிறீங்க குடும்பத்துடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க உங்களோட மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கள் போகுதுங்க அழியாத சொத்துக்களை நீங்கள் சேர்க்க போகிறீங்க கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க தன வாக்கு வாக்குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு களத்திரத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அயனசயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாஷம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க உங்களது பணிகளை அடுத்த வருடம் நீங்களே செஞ்சு முடிக்கிறது நல்லதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க பணவரத்து கூட போகுது காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாற போகுதுங்க விற்பனை அதிகரிக்க போகுதுங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் காணப்பட போகுதுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி கூர்மையால வேலைகளை திறமையா செய்து முடிக்க போறீங்க பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுது நிம்மதி ஏற்பட போகுது விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைய போறீங்க உதவி கேட்டு உங்களை நாடி வருவவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்ய போறீங்க திடீர் செலவுகள் உண்டாகலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அரசியல்வாதிகளை பொறுத்தவரை உங்களுக்கான தனி இடத்தை அரசியல் வாழ்க்கையில பிடிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தான் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுது நல்ல வரவேற்பு கிடைக்க போகுதுங்க உங்களது கலைத்திறன் திறன் வளரப் போகுது மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லதுங்க கல்வியில அதிக கவனம் தேவீங்க குடும்பத்துல இதனால் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி இந்த ராசியோட அதிபதி வந்து சூரியன் பகவானுங்க சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க இந்த ராசியில மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசிய சேர்ந்தவங்க சொல்றாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம் கடகம் விருச்சிகம் எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க கிட்ட துளி கூட சோம்பேறித்தனம் இருக்கவே இருக்காதுங்க எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யாரு கெட்ட யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức con ạ à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுப்புப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பாக்கலாங்க பல விதமான துறைகள முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது பொருளாதார வளம் சிறப்படைய போகுதுங்க காரிய அனுகூலம் கிடைக்க போகுது செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்கள் முயற்சிகள்ல தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்க கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசிகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது இதுநாள் வரைக்கும் துன்பம் மட்டும் நினைச்சிருந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்பம் நினைச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்க போகுது சுப நிகழ்ச்சிகள் உடனடியா நிறைவேற போகுது தெய்வ நம்பிக்கையால அனைத்து காரியங்களும் நடக்க போகுது உத்தியோகம் பாக்குறவங்க உத்தியோகத்துல சிறந்து விளங்க போறீங்க குடும்பத்துல காரியங்கள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி பார்க்கலாங்க? உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க தாய் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க போறாங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஆரஞ்சு நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிட்டு வாங்க அப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் நல்ல விதமா இருக்குங்க நன்றி வணக்கம்